Hello friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் நம்ம மட்டன் கோலா உருண்டை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். குழம்பு அதுக்கு வந்து ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு ஒரு ரெண்டு தழை புதினா வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டு மூணு லீஃப் தான். கொஞ்சம் இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இது எடுத்து வச்சுக்கோங்க. மட்டனை எடுத்து நான் வந்து கீமா பண்ணலை, மட்டன் குழம்புக்கு வாங்குற மாதிரி வாங்கி அதில் நான் கொஞ்சமாக எடுத்து தான் நான் பண்ணுறேன். அதில் நல்லா ஜவ்வு இல்லாத துண்டு, கொழுப்பு இல்லாததாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ அதில் வந்து இந்த மாதிரி ஜவ்வெல்லாம் இருக்கும், அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதை வேஸ்ட்டு, அது வேஸ்ட்டு, அதை தூக்கி போட்டுடணும். இப்போ நான் ஒரு ரெண்டு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு மூணு ஏலக்காய், அவ்வளோதான். இதையும் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு கப்பு பொட்டுக்கடலை, அது உடச்சக்கடலை ஒரு கப்பு எடுத்து ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் பண்ணி வச்சுக்கிட்டாலும் வச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு யூஸ் ஆகும். இது போட்டு அப்படியே மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். இது பவுட்ரு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதே ஜார்லேயே ப நல்லா நைஸாகவே பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஜாரில் அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகா, இந்த கொத்தமல்லி இலை, இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் பூண்டு, இஞ்சி, இது எல்லாத்தையுமே நம்ம இதில் போட்டு அரைச்சிக்கலாம். கொத்தமல்லியும் போட்டு அரைச்சிடுங்க. இது எல்லாத்தையும் போட்டு ஒரு தரம் ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் அரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி அரைஞ்சதுக்கப்புறம் இது கூடவே அப்படியே மட்டன் எடுத்து இதில் போட்டுடலாம். மட்டனை போட்டு நம்ம பல்ஸ் தான் விடணும். ஒரு நாலஞ்சு பல்ஸ் விட்டாலே போதும், இந்த மாதிரி அரைஞ்சிரும். இதில் ஜவ்வு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், அதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கிட்டு அதில் வர்றது இந்த மாதிரி ஜவ்வு வந்துச்சுன்னா அதை எடுத்து தனியாக வச்சுருங்க. இந்த அந்த மாதிரி இதெல்லாம் தனியாக வச்சிடலாம். இருக்கான்னு பார்த்துட்டு இருந்தால் எடுத்து வச்சுருங்க. இது மாதிரி வச்சுட்டு எல்லா கைமாவையும் கீமாவையும் போட்டுருங்க. இதில் வந்து நம்ம அந்த இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வந்து பாருங்கள், வெங்காயத்தை அரைச்சிட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூனு அந்த கீ கீமா கூட சேர்த்துக்கோங்க.
வெங்காயம், நம்ம இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு பச்சை மிளகாய் கொத்தமல்லி தழை எல்லாமே அரைச்சிட்டோம். அதோட சேர்த்து இப்போ வெங்காயமும் போட்டாச்சு. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, ஒரு கால் ஸ்பூனு கரம் மசாலா, அதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள். நம்ம வறுக்கிறதா இருந்தால் மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம இது குழம்புல தான் போட போகிறோம். இப்போ இதில் கொஞ்சம் நம்ம பவுட்ரு, அந்த உடச்சக்கடல பவுட்ரு, பொட்டுக்கடல பவுட்ரை சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு முட்டை, அது எவ்வளோ நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். எவ்வளோ வேணாலும், இதுக்கு ஒரு அளவு கிடையாது, எவ்வளோ வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு முட்டை ஒன்று உடச்சி அந்த கீமாவில் ஊற்றிடுங்க. குழம்புக்கு போடுறப்ப இது ரொம்ப நல்லா டேஸ்டியாக சாஃப்டாக இருக்கும் அந்த உருண்டை. இப்போ இதில் வந்து முட்டை நீங்கள் ரெண்டு கூட உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றிட்டு அது ரொம்ப உருட்டை வராது அப்படின்னா நம்ம உடச்ச கடல பவுட்ரை சேர்த்து பிசைஞ்சிக்க வேண்டியதுதான். அதுக்கு தான் நம்ம பவுட்ரை அரைச்சி வச்சுக்கிறது.
அரிசி மாவு போடுவேன்.
பாருங்கள், இப்போ இது வந்து உருட்டி ஒரு தட்டில் அது சின்ன சின்ன உருண்டைங்களாக உருட்டி எடுத்து வச்சிடலாம்.
நான் படுத்திருந்தேன்ல, அங்கே வச்சிருக்கேன் ரெண்டு.
எல்லா எல்லா மட்டனையுமே இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இப்போ குழம்புக்கு ரெடி பண்ணலாம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சு வச்சுக்கணும். அப்போ ஒரு ப வானை ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் வந்து ஒரு நாலு ஸ்பூனு ஆயிலு, கொஞ்சம் ஜீரகம், ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். கடுகு வேணும்னா சேர்க்கலாம், கடுகு சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. கொஞ்சம் போட்டு போடுறதா இருந்தால் போடலாம். கொஞ்சம் வெந்தயம், ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், ஜீரகம் ஒரு ஸ்பூனு, கால் ஸ்பூன் வெந்தயம். இதை நல்லா பொரிய விட்டுட்டு வெங்காயம், அரைச்ச வெங்காயமும் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் பூண்டு பல் தட்டி அதையும் அதோட சேர்த்து வதக்கிடுங்க. இப்போ இது வந்து நான் அந்த அரைச்ச கைமா கீமாவிலேருந்து எடுத்த அந்த ஜவ்வு, அதை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம குழம்புல போட்டு, இது நம்ம சாப்பிட போகிறதில்ல, குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக அந்த எண்ணெயிலேயே போட்டு வதக்கிடலாம். அது வெந்து வந்து அந்த கொஞ்சம் குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம அதை யாரும் சாப்பிட மாட்டோம், எடுத்து போட்டுடலாம். இது பச்சை மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுட்டு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூனு மல்லித்தூள் இதையும் போட்டுருங்க. இப்போ தக்காளி அரைச்சி ஊற்றுங்க. ஏன்னா நம்ம கோலா உருண்டை குழம்புக்கு மீன் குழம்புக்கெல்லாம் நம்ம கட் பண்ணி போடுறத விட அரைச்சி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொத்தமல்லி தழை இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ புளியை கரைச்சி அதில் ஊற்றிடுங்க.
கரைச்சி வச்சுருந்தேன், அதை விட்டாச்சு. புளி கரைச்சி ஊற்றிட்டு அதுக்கு கொஞ்சம் நமக்கு குழம்பு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அது வேகட்டும். குழம்பு வெந்ததும் நல்லா கொதிச்சு வரையில் இந்த உருண்டையை எடுத்து அதில் போடணும். மேலே போ கொதிக்கிற இடத்துல இப்படி ஒன்று ஒன்றா போட்டுட்டா அது எல்லாமே கொதித்து வேகும். எல்லாம் மிதக்குது பாருங்கள். வெந்துட்டால் மிதந்துடும். உருண்டை போடும்போது உள்ளே போகும், வெந்த உடனே மேலே மிதந்து வந்துடும். அதுதான் இது வெந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு நமக்கு தெரியும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் வந்து தேங்காய் பால், நான் இப்போ தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் விட்டுடலாம். தேங்காயும் அரைச்சி விடலாம், இல்லை நான் பாலாக எடுத்து வச்சுருக்கேன், அந்த பாலை இதில் விட்டுடலாம். ஊற்றி அதை அப்படியே அடுப்பை அதை கலக்கிட்டு அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சு மூடி விட்டுருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த எண்ணெயெல்லாம் மேலே வரும். மூடி வச்சிடணும், சிம்மில் வச்சிடணும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம். அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்குறப்ப சூப்பராக குழம்பு எல்லாம் வெந்து ரெடியாக ரொம்ப வாசனையோடு இருக்கும். எல்லாம் மல்லித்தூள் தூவி நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். இது வரைக்கும் என்னோடய வீடியோ பார்த்த எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். Thank you. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். அது வரைக்கும் என்னோடய இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.